சிந்தனை தெளிவு அதனால வர்ற தேர்வில் இருந்து வர்ற ஒரு வெளிப்பாடு அதனால இந்த இப்படிதான் இந்த முடிவு வரும் அப்படின்லாம் சொல்றது இல்லை எப்படி வந்தாலும் ஏற்கனும் ஆனால் நாடு மக்கள் நலன் பேணுகிற இதில் அதையே முதன்மையாக சிந்திக்கிற ஒரு அரசு அமையணும் அப்படின்னா அதுக்கேற்ப மக்கள் சிந்திச்சு வாக்களிக்கணும் வரும்போது நல்ல அரசு நல்ல அரசு அமையும் அதை நோக்கி தான் எல்லாருடைய பயணமும் இருக்கு குறிப்பா எங்க பயணம் இருக்கு அதனால வரும் அப்படி எல்லாம் சொல்ல எப்படி வர சொல்ல சொல்லிட்டீங்க ஆனா எப்படி அமையணும்னு சொல்லி நீங்க விரும்புறீங்க இல்ல அரசியல் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க மக்களுக்கான சேவையா இருக்கணும்ங்கிறதுதான் அது நம்ம தாத்தா காமராஜர் சொன்னது எ தலைவரங்கள் கற்பித்தது மக்களின் மீது அதிகாரத்தை செலுத்துகிற விவகாரம் அல்ல மக்களுக்கு ஆற்றப்படுகிற தொன்றுங்கிறது நாங்க வந்து எல்லா உயிர்களுக்குமான தேவையும் அதை நிறைவு செய்யும் சேவையும் தான் அரசியல் அந்த மாதிரி ஒரு அரசியல் அமைப்பு இங்கே உருவாகணும் நினைக்கிறோம் இங்கே அரசியல் வந்து பெருத்த லாபம் ஈட்டும் ஒரு தொழிலாக மாறிடுச்சு ஏன்னா வாக்குக்கு காசு ஒரு முதலீடு ஒரு வேட்பாளர் பதினஞ்சு இருபது கோடியை முதலீடு செய்கிறாருன்னா நூற்றம்பது இரநூறு கோடி ஈட்டிக்கிறான்னு நம்பிக்கை அப்போ இது சேவை ஒரு புனித அமைப்பு ஒரு வர்த்தக நிறுவனமாக மாறிடுச்சு இங்கே கட்சிகள் எல்லாம் எப்படின்னா பொலிட்டிக்கல் பார்ட்டி இல்லாமல் ஃபேமிலி ப்ராப்பர்ட்டியாக மாறிருக்குது அதில் ஒரே மக்கள் இங்கே சேவைங்கிறது ஒரு வெற்றி சொல்லாயிருச்சு எப்படின்னா கட்சி அரசியல் தேர்தல் அரசியல் இருக்குது மக்கள் அரசியல் இல்லை செயல் அரசியல் சேவை அரசியல் இல்லை செய்தி அரசியல் விளம்பர அரசியல் இருக்குது இதை தகர்த்து மக்கள் அரசியல் செய்தி அரசியல் இல்லாத செயல் சேவை அரசியலா வரணும்னு நாங்க நினைக்கிறோம் அப்ப இங்கே நாட்டையும் மக்களையும் பேரம்பு கொண்டு காதலிக்கிறவகையில அதிகாரம் இருந்தாதான் இந்த நாடு சரியா இருக்கும் எப்படியாவது மக்களை ஏமாற்றணும்னு நினைக்கிறவன் என்ன செய்வான் தேர்தல் வரும்போது பொங்கலுக்கு மூவாயிரம் கொடுப்பா அரிசி தேர்தல் கொடுப்பா மடிக்கணினி கொடுப்பான் மடிக்கணினி தேர்தல் நேரத்துல கொடுக்கும்போது தேர்தல் அரசியலர் பொங்கலுக்கு தொகை கொடுக்கறது அரிசி பருப்பு கொடுக்கறது ஒவ்வொரு ஆண்டும் கொடுத்தா அது மக்கள் அரசியலாக தேர்தல் வரும்போது கொடுக்கும்போது தைப்பொங்கலாக இல்லாமல் தேர்தல் பொங்கலாக மாறிடுது பொங்கலுக்கு பெரிது நல்கள் அப்போ இந்த நிலையில வந்து இதை தகர்க்கணும் அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு பேர் வந்து ஒரு தலைகள் மாற்றம் வரணும் அதுக்கு பேர் தான் ஒரே வார்த்தை புரட்சி அது வரணும் அது மக்களின் மனத்தில் இருந்து வரணும் ஒவ்வொருவரும் மாற்றத்திற்கான சிந்தனையிலிருந்து வந்துட்டார மாறிடும் சமூகம் மாறிடும் அப்ப நாங்க நினைக்கிறது எங்களுடைய கோட்பாடு ஆள் மாற்றம் ஆட்சி மாற்றம் பயிரில்லை ஆட்சி முறை மாற்றணும் அப்ப அடிப்படை அமைப்பை அரசியலே மாற்றணும் அதுக்கு தான் நாங்க வேலை செய்யறோம் அப்படி ஒரு அமைப்பு வரும் விரைவில் வரும் ஐயா சொன்னது மாதிரி என்னை யாருக்கும் தெரியாது எந்த பின்புலமும் இல்லை மூணாவது பெரிய கட்சியா சாதாரண மகன் ஏறி நிற்க மதம் சொன்னீங்க சாராயம் கொடுத்தீங்க பணம் கொடுத்தீங்க சலுகைகளை சொன்னீங்க எல்லாம் சொன்னீங்க அதையும் தாண்டி ஒரு புது சின்னத்தை தேடி எங்களை தேடி தேடி என் மக்கள் வாக்கு செலுத்திருக்காங்கன்னா இங்கே மாற்றத்தை விரும்புகிற மக்களின் எண்ணிக்கை வளர்ந்து கொண்டு வருது ஏன்னா என் மக்கள் மகத்தானவர்கள் அவர்கள் உண்மையிலே நல்லதை தேர்வு செய்வார்கள் நீங்க யாருமே எது ஒன்றும் நல்லது தான முடியல ஒரு கடைக்கு போனால் இந்த புடவை நல்லா இருக்குது ஒரு கடைக்கு போனால் இந்த உணவு சுவையாக இருக்குது இப்போ நல்லதை தேர்வு செய்கிற மக்கள் ஒரு நாள் தேர்வு செய்வாங்க அவர் சொல்றா மின்சாரம் இல்லாத இரவுகளில் மெழுகுவர்த்தியை தேடுவார்கள் அநீதியும் அக்கிரமும் பெருகிற காலத்தில் மக்கள் நல்லவர்களை தேடுவார்கள் இப்போ தேடுவாங்கன்னு நான் நம்புறேன்